மறுபடியும் உன்னை நான் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். மறுபடியும் நான் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கை ஒருவேளை இடிந்து போய் கிடக்கலாம். யாருமே திரும்பி எடுத்து கட்ட முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை நொந்து போய், இனி என்னுடைய வாழ்க்கையை திரும்பி கட்ட முடியாது, என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை திரும்பி கட்ட முடியாது, அவ்வளோதான், அந்த நிலைமையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த 40 நாட்கள் ஜெபம் முடிகிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதம் நடக்க போகிறது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன் பிள்ளையின் வாழ்க்கையை நான் மறுபடியும் திரும்பவும் கட்டுவேன், உன்னுடைய தொழில் காரியத்தை நான் திரும்பவும் கட்டுவேன், உடைந்து போன உங்களுடைய சரீரத்தை திரும்பவும் கட்டுவேன், எதெல்லாம் கட்டப்படாமல் இடிந்து போய் கிடக்கிறதோ கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நானும் என்னுடைய நண்பரும் ஒரு விசை வழியிலே போகும்போது ஒரு சின்ன அலுமினிய பாத்திரம், இந்த குழந்தைகள் விளையாடுகிற சின்ன ஒரு அலுமினிய ஒரு பாத்திரம் கீழே கிடந்தது. தெரியாமல் அவர் வந்து அந்த பாத்திரத்தை மிதிச்சிட்டார். மிதித்த உடனே அங்கேருந்து ஒரு சின்ன பாப்பா ஓடி வந்து அந்த பிள்ளை ரொம்ப அழ ஆரம்பிச்சா. ஐயோ, என்னுடைய பாத்திரத்தை வந்து இந்த அங்கிள் வந்து மிதிச்சிட்டாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி அவருடைய வெயிட் பட்ட உடனே அது ரொம்ப லேசான அலுமினியமாக இருக்கிறதுனால அது ரொம்ப சப்பி சடைஞ்சது மாதிரி ஆயிடுச்சு. உடனே அவர் சொன்னார், நீ பயப்படாத, ஒன்று நான் உனக்கு ஒரு புதுசு ஒன்று வாங்கி தரேன், இல்லை அப்படின்னா இதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பாப்பா சொல்லிச்சு, எனக்கு புதுசு வாங்கி தர வேண்டாம், இதையே எனக்கு நீங்கள் சரி பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இவர் என்ன பண்ணுறதுனே தெரில, புதுசுனா கூட ஈஸியாக வாங்கி கொடுத்துடலாம், பட் இதை எப்படி இதை சரி பண்ண முடியும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து ஒரு சின்ன அதை செய்கிற ஒரு சின்ன ஆசாரியர் இருந்தார். அவரிடத்துல கொண்டு போய் இந்த பாத்திரத்தை கொடுத்து இதை கொஞ்சம் நிமித்து கொடுக்க முடியுமான்னு கேட்டார். அவர் சிரிச்சுட்டே, இதெல்லாம் நிமித்து தர கேட்பீங்களா? இல்லை இல்லை, ஒரு பாப்பா இந்த மாதிரி கேட்டா. உடனே வந்து அவர் வந்து ரொம்ப அழகாய் கொஞ்ச நேரம் அவர் வேலை செய்து அந்த அலுமினிய குட்டி பாத்திரத்தை முன்னாடி இருந்தது மாதிரியே ரொம்ப அழகாக செஞ்சிட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு சப்பி சடைந்து போன ஒரு அலுமினிய பாத்திரத்தை அவர் எடுத்து இவ்வளோ அழகா மாற்றி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த சம்பவத்தை இன்றைக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். உலகத்தில் இருக்கிற ஒரு மனுஷனால் யாராலும் நிமிர்க்கவே முடியாது என்று சொன்ன ஒரு அலுமினிய பாத்திரத்தை ஒரு குயவனால் பழைய நிலைமைக்கு திருப்பி கொடுக்க முடியுமானால், மறுபடியும் அதை சரி செய்ய முடியுமானால், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்தவர். எத்தனையோ பேர் உங்களை பார்த்து சொல்லலாம், இல்லை திரும்ப உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை கட்டப்படாது, திரும்ப உங்க வாழ்க்கை கட்டப்படாது. நீங்களே ஒருவேளை அவ்விசுவாசத்திலே திணறிக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். ஒரு சாதாரணமான மனிதனால் அதை செய்ய முடியுமானால் உங்கள் வாழ்க்கையை திரும்ப கட்டுவதற்கு அவராலே முடியும். நீங்கள் முழு இருதயத்தோடு நம்புங்கள். ஆண்டவரே, நான் நம்புகிறேன், என் வாழ்க்கையை திரும்ப கட்ட முடியும். ஆண்டவரே, நான் நம்புகிறேன், என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை திரும்ப கட்ட முடியும் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது ஒரு மூன்று காரியத்தை நான் தியானித்தேன். நம்பர் 1, முதலாவதாக மறுபடியும் நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்கிற ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், முதலாவதாக நம்ம செய்ய வேண்டியது, ஆண்டவரே என்னை கட்டுவதற்கு உம்மால் முடியும் என்று நம்புவோம். உம்மால் முடியும், என்னால் முடியாது, என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையால் முடியாது, ஆனால் உங்களால் முடியும். நம்பர் 2, இரண்டாவதாக நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது அந்த குயவனுடைய கையிலே அந்த அலுமினிய பாத்திரத்தை அவர் செய்தார் அல்லவா? ஆனால் அந்த அலுமினிய பாத்திரத்தை அவர் நிறைய தட்டினார். ஆனால் அந்த அலுமினிய பாத்திரத்தை தட்டும் போது அது அமைதியாகவே இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரத்திலே ஆண்டவர் மீண்டும் உங்களை கட்டும்போது சில நேரங்களிலே சில சோதனைகள் வரும், சில அவமானங்கள் வரும், சில தட்டுமுட்டல்கள் வரும். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் அதை சகித்து கொள்ளுங்கள். யாருடைய வாழ்க்கையெல்லாம் ஆண்டவர் கட்ட வேண்டும் என்று நினைக்கிறாரோ, நீங்கள் செய்ய வேண்டியது முதலாவது, உம்மை நான் நம்புகிறேன் ஆண்டவரே. ரெண்டாவது நீங்கள் செய்ய வேண்டியது, ஆண்டவரே நீர் என்னை சரி செய்வதற்கு எவ்வளவு சூழ்நிலையை நீ அனுமதித்தாலும் நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று நீங்கள் ஒப்பு கொடுங்கள். மூன்றாவது நான் தியானித்தேன், நான் என்ன நம்புகிறேன் என்றால், அந்த குயவனுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அலுமினிய பாத்திரம் அப்படியே அவருக்கு வளைந்து கொடுத்தது. அவர் தட்டும்போது இந்த பக்கம், அவர் தட்டும்போது இந்த பக்கம், அது ரொம்ப ஸ்டஃபானா, ரொம்ப ஸ்டிஃபா இல்லை. இன்றைக்கு நம்ம நிறைய பேர் அப்படியே பிடிச்சிட்டே நிற்கிறோம். ஆனால் ஆண்டவர் மறுபடியும் உங்களை கட்ட வேண்டும் என்றால் சில நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும், நீங்கள் அப்படியே தாழ்த்த வேண்டும். அப்படி நீங்கள் விட்டு கொடுப்பீர்களானால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்களை நான் மறுபடியும் கட்டுவேன். இந்த மூன்று காரியத்தை நீங்கள் மறக்காதிருங்கள். நம்பர் 1, முதலாவதாக என்னை மறுபடியும் கட்டுவதற்கு ஆண்டவராலே முடியும். நம்பர் 2, இரண்டாவதாக நான் கர்த்தருடைய கையிலே எந்த சோதனைகள் வந்தாலும் நான் அதை தாங்குவேன். மூன்றாவது, நான் வனைந்து கொடுப்பேன். இந்த மூன்று தீர்மானத்தையும் நீங்கள் எடுங்கள். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மறுபடியும் கட்டுவேன், நீ கட்டப்படுவாய். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என்னுடைய அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை உடைந்து போய் கிடக்கிறதோ அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மறுபடியும் நீர் கட்டுவீராக. எத்தனையோ பிள்ளைகள் ஜெபக்குறிப்பை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். கமெண்ட் செக்ஷன்ல அனுப்புகிறார்கள், ஆண்டவரே வாட்ஸ்அப் மூலமாய் அனுப்புகிறார்கள். அவர்கள் ஜெபிக்கிறதற்காக கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு ஜெபக்குறிப்பும் பரலோகத்தின் தேவன் அங்கீகரிப்பீராக. அதற்கு ஒரு பதிலை கர்த்தர் தருவீராக ராஜா. அத்தனை பேருடைய ஜெபக்குறிப்பும் இந்த 40 நாட்கள் ஜெபம் முடியும் போது சாட்சியின் குறிப்புகளாய் மாறுவதாகப்பா. மனதார ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். எங்களுடைய இந்த ஊழியத்தை தாங்குகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இதற்காக ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உங்க கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.